அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருகில் உள்ள பெல் சிம்பலை பிரஸ் செய்து கொள்ளவும். நேயர்கள் அனைவருக்கும் விகாரி வருட புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சற்று தெளிவாக பார்ப்போம்.
அருகில் உள்ள பெல் சிம்பலை பிரஸ் செய்து கொள்ளவும். அனைவருக்கும் இனிய விகாரி வருட புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிதுன ராசியானது ராசி கட்டத்தில் மூன்றாவது ராசியாகும். இது ஒரு ஆண் ராசி. இது ஒரு நில ராசியும் கூட. இதன் அதிபதி புத பகவான் ஆவார். இந்த விகாரி வருடத்தில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என மாபெரும் கோள்களின் பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. மே முதல் மாதம் மே பதினைந்து வரை குரு பகவான் தனுசு ராசியில் அதிசார குரு பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி மற்றும் கேது பகவானுடன் இணைந்து குரு சண்டால யோகத்தை உண்டு பண்ண உள்ளார். மேலும் இந்த யோகம் அக்டோபருக்கு பின் வருகின்ற தீபாவளிக்கு அடுத்த நாள் முதல் இந்த குரு சண்டால யோகம் ஏற்பட உள்ளது. சனி பகவான் ஜனவரி மாதம் தனுசு ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைய உள்ளார். இதனால் உங்களுக்கு ஏற்படும் பலன்களை பற்றி பார்ப்போம். முதலில் தனுசு ராசியானது ஒரு மூல ராசியாகும். இதனை உபய ராசி எனவும் அழைப்பர். இந்த உபய ராசியில் மாபெரும் கிரகங்கள் முதல் மாதத்தில் இருக்கின்றன. குருவின் பார்வையால் உங்கள் ராசியில் உள்ள ராகுவினால் ஏற்படும் தீமைகள் அனைத்தும் முதல் ஒரு மாதத்திற்கு ஏற்படாமல் இருக்கும். பின்னர் மே மாதம் முடிந்ததும் ராகு பகவான் மிகவும் வலிமை அடைகின்றார். இதனால் நீங்கள் தீய வழிகளில், தவறான செயல்களில் எதுவும் ஈடுபட வேண்டாம். இந்த ராஜ கிரகங்களான சனி, குரு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் தனுசில் இருப்பது உங்களுக்கு வலிமையை தரும் அமைப்பாகும். இந்த அமைப்பால் திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல திருமண வரன் அமையும். குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு பின் சிறப்பான வாழ்க்கை துணை வரனாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் தொழிலில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் மற்ற அனைத்து விஷயங்களிலும் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் பல நன்மைகள் ஏற்படும். ராகு காலத்தில் ஸ்ரீ துர்க்கையை வணங்கி வரவும். ராகு பகவான் உங்கள் ராசியில் இருந்து உங்கள் ஆசைகளையும் தேவைகளை அடையும் வழிகளையும் இந்த ராகு பகவான் காட்டிவிடுவார். தொடர்ந்து ராகு காலத்தில் ஸ்ரீ துர்க்கையை வணங்கி வரவும். இருப்பினும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல முறையில் ராகு பகவான் இருந்தால் கண்டிப்பாக எவ்வித பிரச்சனையுமின்றி சுமூகமான முறையில் தேவைகளும் உங்கள் ஆசைகளும் பூர்த்தியாகும். சுக்கிரன் இந்த ஆண்டு முழுக்க நல்ல நிலைமையிலேயே இருக்கின்றார். இதனால் பெண்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் மீண்டும் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் கடன் தொல்லை தீரும். எதிரிகளால் பெரிய அளவிலான தொல்லைகள் இருக்காது. அக்டோபருக்கு பின் நீங்கள் ஏதேனும் தவறான வழிகளில் சென்றீர்கள் அல்லது தவறு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மாட்டிக்கொள்வீர்கள். எனவே தேவையற்ற, தகாத, அரசுக்கு புறம்பான, சட்டத்திற்கு விரோதமான வழிகளில் செல்ல வேண்டாம். குருவின் பார்வையை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் பெறுவதால் நல்லதொரு வருமானம் கிடைக்கும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அரசாங்க வருமானம் உண்டாகும். மனதில் ஒருவித மகிழ்ச்சியும் அமையும்.
ராகுவினால் ஏற்படும் பாதிப்புகளும் குறையும். ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்கும் சனி பெயர்ச்சியினால் சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இது மறைவு ஸ்தானத்தில் ஒரு முக்கியமான அமைப்பாகும். இது மறைமுக வருமானத்தை அளிக்கக்கூடிய ஒன்றும் கூட. சனி அங்கு அமர்வதால் ஆயுள் பிரச்சனைகள் தீரும். உடல்நிலை படிப்படியாக சீராகும். மனதில் ஒழுக்கத்தில் வளர் மனதில் ஒழுக்கத்தை வளர்த்து கொள்ளவும். மறைமுக உறவுகளினால் நீங்கள் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம். பணவரவு இந்த ஆண்டும் தற்பொழுதுள்ள நிலையை நீடிக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம், கல்வி ஆகியவை நன்றாகவே இருக்கும். ஆக மொத்தம் இந்த விகாரி ஆண்டு உங்கள் மிதுன ராசிக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒரு சதவிகிதம் நன்றாகவே உள்ளது. மேலும் பல நன்மைகள் நடக்க முதலில் உங்கள் குல தெய்வத்தை வணங்கவும். பின்னர் மகாவிஷ்ணுவையும் விநாயகரையும் வணங்கி வர வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.
Subscribe. Like. Comment. And share.